அன்புக்குரியவர்களை, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாள், ஒரு நல்ல நாள். ஆண்டவரை தொழுது கொள்ள இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இள வயதில் பலசாலிகளாய் இருந்த பலர் முதிர் வயதை அடையும் பொழுது பலவீனர்களாய் மாறிவிடுவார்கள். நான் ஒவ்வொரு வருடமும் என் வாழ்க்கையில் தேவன் கூட்டி தரும் பொழுது நான் யோசிப்பேன், ஆண்டவரே, இள வயதில் எவ்வளவு மகிழ்ச்சியோடும் களிப்போடும் இருந்தோம், எவ்வளவு பலன் இருந்தது, எவ்வளவு ஓடினேன், எவ்வளவு நடந்தேன், எவ்வளவு காரியங்களை செய்தேன் என்றெல்லாம் நான் யோசித்து பார்க்கிறேன். எங்கள் வீட்டில் நான் 4வது பெண் பிள்ளை. ஆனால் என் அம்மாவுக்கு பல காரியங்களை நான் தான் இள வயதில் செய்து கொடுப்பேன். அவர்களுக்கு கடைக்கு போய் வாங்க வேண்டிய எல்லா பொருட்களையும் நான் ஒருவளாய் கடந்து சென்று வாங்கி கொண்டு வந்து கொடுப்பேன். அவர்களுக்காக மார்க்கெட்டெல்லாம் நான் போய் வருவேன். அதை நான் யோசித்து பார்க்கிறேன். அந்த நாளில் இருந்த பலன் வேறு. ஆனால் நாட்கள் ஆக ஆக நம்முடைய பலன் குறையும் பொழுது என்ன நினைக்கிறோம்? ஐயோ, பலன் குறைகிறது, இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து எப்படி இருப்போம், இன்னும் 10 வருஷம் கழித்து எப்படி இருப்போம் என்ற ஒரு சிறு கவலை இருதயத்தை மூடுவது இயல்பு. ஒருவேளை என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் முதிர் வயதுடையவர்களாய் 50, 60, 70 வயதை தாண்டினவர்களாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இதை நினைப்பீர்கள். சிலர் இள வயதிலேயே ஏதோ ஒரு வியாதியினால் பலவீனப்பட்டு விட்டால், ஐயோ இனிமேல் எனக்கு பலன் இருக்குமா, இன்னும் எத்தனை வருடங்கள் நான் இந்த பலவீனத்தோடு வாழுவது என்று யோசிப்பீர்கள். உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் 5வது வசனம். என் தேவன் என் பலனாயிருப்பார். இந்த அதிகாரம் ஆண்டவர் இயேசுவை குறித்த தீர்க்க தரிசனத்தை உள்ளடக்கி இருக்கிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என் தேவன் என் பலனாயிருப்பார். ஆண்டவர் இயேசு கல்வாரி சிலுவையிலே அவர் தன் ஜீவனை கொடுக்க தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்த பொழுது அவர் வெறும் மாம்ச சரீரத்தில் பாடுபடவில்லை. அவரை சுற்றி அந்தகார கிரியைகள் அவரோடு கூட போராடின. மீட்பின் திட்டத்தை முடிக்க முடியாதபடிக்கு அவரோடு கூட போராடின அந்தகாரங்கள் பெரிதாயிருந்தது, அந்தகார கிரியைகள் பெரிதாயிருந்தது. ஆனாலும் அந்த சிலுவை மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்க தேவன் அவரை பலப்படுத்தினார். ஆண்டவர் அவரை பலப்படுத்தினார். ஆகவேதான் இந்த தீர்க்க தரிசன வார்த்தை சொல்கிறது, என் தேவன் என் பலனாயிருப்பார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தாயே, என் அன்பு தகப்பனே, உங்கள் முதிர் வயதிலே அல்லது என் அன்பு வாலிப மகனே, மகளே, உன் இள வயதிலே உன் சரீரத்தில் வந்த வியாதினால் பலவீனத்தினால் நீ சோர்ந்து போய் நான் இனிமேல் எப்படி வாழப்போகிறேன், எனக்கு எங்கிருந்து பலன் வரும் என்று கவலைப்படுவீர்கள் என்றால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உன் தேவன் உன் பலனாயிருப்பார். உன் ஆண்டவரே உனக்கு பலனாய் மாறிவிடுவார். இந்த வசனத்தை பற்றி கொள்ளுங்கள், அறிக்கை செய்யுங்கள், தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இரட்சகர் இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசன வசனம், என் தேவன் என் பலனாய் இருப்பார் என்று சொல்லியிருக்கிறதே, உங்க பிள்ளைகளுக்கு நீரே பலனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். எல்லா பலவீனங்களை மாற்றி போடுங்கப்பா. சரீரத்தில் பலவீனமோ, வியாதியினால் பலவீனமோ, அங்கவீனத்தினால் பலவீனமோ, அல்லது மனதில் உண்டான பலவீனமோ, ஆண்டவரே முதுமையினால் வந்த பலவீனமோ, எதுவாயிருந்தாலும் எங்கள் தேவன் எங்கள் பலனாய் இருப்பார் என்று உம்முடைய பிள்ளைகளை அறிக்கை செய்து தங்கள் பலவீனங்களை மேற்கொள்ள, ஜெயிக்க, இந்த புவி வாழ்வை வாழ்ந்து முடிக்க ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் பலனாய் இருப்பார். உங்கள் பலவீனத்திலே அவர் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.